ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதி பக்கத்தில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் விசேட தேவையுடைய பிள்ளைகளை பற்றி நிறைய விடயங்களை கலந்துரையாடுவதற்கு கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் டிரெக்டர் ஆஃப் கிஃப்டட் மைண்ட்ஸ் திருமதி பிரவீனா பாலமுரளி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்க.
எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் வந்து இந்த சமூகத்துல வந்து நடக்குது.
நன்றி.
குறிப்பாக சொல்ல போனா அந்த விசேட தேவையுடைய பிள்ளைகளை பற்றி அவதூறாக பேசுவது, இல்லாட்டினா அவங்கள வந்து ஒரு மாதிரி ஜட்ஜ் பண்றது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்கள பத்தி பேசணும் அப்படின்னா அதுல ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல தான் நீங்க இருக்கிறீங்க. அவங்களை எப்படி வழி நடத்தணும், சமூகத்துல எப்படி வந்து அந்த பிள்ளைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றின ஒரு அறிமுகம் வந்து சொல்ல முடியுமா?
நான் வந்து விசேட தேவைகளுக்கான பிள்ளைகளுக்காக படிப்பிக்கிறேன். அதில தான் நான் ஆரம்பிச்சது.
ஓகே ஓகே.
அதுக்கு முதல்ல வந்து கவுன்சிலிங் சைக்காலஜி படிச்சேன்.
ம்
சின்னதுலேருந்து டீச்சிங் என்ற ஒரு இன்ட்ரெஸ்ட், அது ஒரு பேஷன்.
ம் ம் ம்
அப்ப நான் ஒரு ஸ்கூல்ல படிப்பிக்கிற நேரம் எனக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ் தான் இந்த விசேட தேவைகளுக்கான பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா அங்கேயும் நடந்தது என்னன்னா, அவங்க ரொம்ப ஒதுக்கப்பட்டிருந்தாங்க.
ம்
அவங்கள எப்படி வழி நடத்துறது, என்ன செய்யறதுன்னு ஒரு பிரச்சனையோட தான் அந்த பிள்ளைகள் இருந்தாங்க.
ம் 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 ம்
அவங்களோட சேர்ந்து படிப்பிச்சுட்டு நான் போற நேரம் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அந்த பிள்ளைகளை சரியா வழி நடத்தணும்னா சாதாரண பிள்ளைகள் மாதிரி அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்க.
ம்
ஸோ அதே இந்த லைனாக எடுத்துக்கிட்டு நான் அதுக்கான படிப்பு படித்தேன். அதுக்கான படிப்புகள் இருக்குது ஸ்ரீலங்காவில் இப்போ வந்துட்டு அதை படிச்சுட்டு அதோட வேறு ஸ்கூல்ஸுக்கு போயிட்டு படிப்பிச்சது, அடுத்தது வீடுகளுக்கு போயிட்டு கிளாஸஸ் நான் எடுத்தேன்.
ம் ம்
அது இன்ட்ரெஸ்ட் ஆகி ஒவ்வொரு இடத்துக்கு போகிற நேரமும் நான் வந்து இன்னொரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு யோசிக்கிற நேரம், அங்கே வந்து ஒரு மேலதிகாரிக்கு கீழே நாங்கள் இருக்கிற நேரம் சில விஷயங்கள் எங்களால் செஞ்சுக்கிற முடியாது.
ம்ஹும். கண்டிப்பா.
முடியும்னு நினச்சாலும் அங்கே எங்களுக்கான ஒரு இது ஒரு பிரேக் ஒன்று இருக்கும்.
ம்.
அப்போ அதுக்காக வேண்டி தான் இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு தான் இந்த கிஃப்ட் அண்ட் மைண்ட் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓனா ஸ்டார்ட் பண்ண. கண்டிப்பா.
இதுவும் வந்து என்னால் பெருசாக இன்னும் கொண்டு வர முடியலை.
ம்.
ஒரு 2 பிள்ளைகள் இப்போ இருக்கிறாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. நான் படிப்பிச்ச ஸ்கூலில் வந்து சில பேரண்ட்ஸ் காலையில் 4 மணிக்கு கிளம்பி ரொம்ப தூரத்துலேருந்து வருவாங்க. Specialneeds பிள்ளைகள் தான் அம்மா அம்மா வந்து அந்த வெயிலில் உட்கார்ந்து இருப்பாங்க.
ஆஹா.
ஆனால் ஸ்கூலுக்குள்ளே வந்து அந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே நடக்கிறது இல்லை.
ம்.
அப்போ அதை பார்க்குற நேரம் வந்து ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க, ஒரு நம்பிக்கை, ஏதோ நாங்கள் அதை செஞ்சு கொடுப்போன்ற ஆசிரியர்கள் மேலே பெற்றோருக்கு இருக்கிற நம்பிக்கை, அது அங்கே வீணாக போகக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் அவங்களோட பழக ஆரம்பித்தேன்.
ம்ஹும்.
எனக்கும் வந்து அந்த நேரம் எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை.
ம் ம்.
சரி நாங்கள் சும்மா பழகி பார்ப்போன்ற நேரம் அவங்களோட பழக பழகத்தான் ஸ்பெஷல் நீட்ஸை விட ஸ்பெஷல் அபிலிட்டி அவங்க கிட்ட இருந்துச்சு.
ஓகே.
நிறைய வித்தியாசமான விஷயங்கள் அவங்க கிட்ட நான் பார்த்தேன். இப்போ ஒரு ஆள் கிட்ட ஃபோனை பத்தி நான் கதைச்சேன்னா அந்த ஃபோன்ல இருக்க எல்லாமே அவர் சொல்ல தொடங்கினாரு. மேபி இப்போ எல்லாரும் நினைக்கலாம், ஐயோ உங்க ஃபோனை பத்தி சொல்றாங்க, எல்லா பிள்ளைகளுக்கும் தெரிகிறது தானே அப்படின்னு சொல்லி.
ம், ம், ம்.
ஒலிம்பிக்கை பத்தி நான் ஸ்டார்ட் பண்ணா ஒரு குழந்தை வந்து அது எப்போ ஆரம்பிச்சிச்சு, என்ன நடந்துச்சு, யார் யார் கோல்டு மெடல் எடுத்தாங்க, என்ன பிரச்சனை நடந்துச்சு, அவளும் கதைக்க தொடங்கினாரு. ஸோ எனக்கு அது ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
அது வந்து எனக்கு ஐயோ நமக்கு தெரியாததெல்லாம் தெரியுதே இவங்க, அப்ப எந்த அளவுக்கு அவங்க அப்சர்வ் பண்றாங்க. அப்ப எங்களுக்கு விளங்காத விஷயம் என்னன்னா, அதுக்கு வந்து இந்த பிள்ளை நாங்க சொல்றதை கேட்க மாட்டு, நாங்க சொல்றது அவங்களுக்கு விளங்குமா கேட்பாங்களான்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் பார்த்த நேரம் ஓகே அவங்களுக்கு விளங்குது, எல்லாமே விளங்குது, நாங்க சொல்றது அவங்க கேட்பாங்க அப்படின்னு வார நேரம் அதுக்கான ஒரு ஸ்டெப் ஓகே உட்கார வச்சு படிச்சு பார்ப்போம்.
ம், ம். ம்ஹும்.
அவங்க வந்து எல்லாத்த விட மேக்ஸ் நல்லா செய்வாங்க.
ஓ, அவங்க ஸ்பெஷல் தானே நீ.
அப்ப இந்த லைனும் மேக்ஸ் அது.
கண்டிப்பா.
அப்ப அந்த மேக்ஸை வந்து அவங்க செய்யற நேரம் அந்த ஒருக்கா சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு போதும்.
ம்.
சில பிள்ளைகள் நாங்கள் பலமுறை சொல்லி கொடுக்கத்தான் வேணும். ஆனா அதை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு விளங்கிருச்சுன்னா எப்பயுமே அவங்க மறக்க மாட்டேன்ட்டாங்க. ஸோ எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு சேலஞ்ச் மாதிரி.
ம்ஹும்.
ஓகே இந்த பிள்ளைகளை நாங்கள் இப்படி செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது சக்ஸஸாகவே இருந்துச்சு எனக்கு அந்த ஸ்கூலில். அதுக்கப்புறம் வந்து அது பெரிய சக்ஸஸாக காட்டுச்சு, ரொம்ப பெரிய சக்ஸஸாக இருந்துச்சு.
ம்ஹும்.
ஸோ அப்புறம் அதை விட்டு நான் வெளியில் வர வேண்டி வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்கூல்லையும் சேர்ந்தேன். அதில் வந்து தனி யூனிட்டே இருந்துச்சு.
ம்ஹும்.
அந்த யூனிட்லையும் வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண வேண்டி வந்துச்சு. அப்புறம் அதுலேயும் கேட்டிருந்தாங்க, தனியாக பிள்ளை உட்காந்து எக்ஸாம் செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு.
ஒரு டவுட்.
முடியும் அப்படின்றத அங்கேயும் நிரூபித்து காட்ட முடிஞ்சிச்சு எங்களுக்கு. என்னோட டீம் ஒன்று இருந்துச்சு, என்னோட இருந்து மற்ற டீச்சர்ஸ் அவங்களும் நல்லா ஒர்க் பண்ணாங்க.
ம்ஹும்.
எல்லாரும் சேர்ந்து செய்கிற நேரம் வந்து அந்த பிள்ளைகளை எந்த அளவுக்கு வழி நடத்தலான்றது விளங்கிச்சு.
ம்ஹும்.
ஆனால் இதில் இன்னொன்று மணி மைண்டடாக இருக்க முடியாது.
கண்டிப்பா.
காசு தேவைத்தான், டீச்சர்ஸ் எங்களுக்கும் தேவை. பட் நீங்கள் கொடுக்குற சர்வீஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். மற்றது வந்து அவங்களோட வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற நேரம் உங்களோட இமோஷன்ஸ் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்களோட ஒரு சின்ன முகசுழிவு அவங்கள தடுமாற வச்சிரும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க டக்குன்னு தடுமாறிடுவாங்க, திருப்பி அவங்க அந்த பழைய நிலைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்ஹும்.
அப்போ அதனால நாங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக எங்களோட எந்த எமோஷன்ஸையும் முகத்தில் காட்டாமல் அவங்களோட இருப்போம்.
ம்ஹும். காட்டாம
அப்போ நல்ல ஒரு பாண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டோன்னா அவங்கக்கிட்ட எவ்வளோ தூரம் வேணாலும் ட்ராவல் பண்ணலாம்.
டிராவல் பண்ணலாம். இவங்க வந்து ஸ்பெஷல் நீட்ஸ் சைல்டுனா எப்படி வந்து இனம் காண்றது? இவங்க நார்மலா தான் இருப்பாங்க.
ம்.
சிலவங்க வந்து இருப்பாங்க ஒரே ஃபேஸ்ல, அதை பத்தி நிறைய விஷயங்கள் நாங்க பேசலாம் தொடர்ந்து. அதற்கு முதல்ல வந்து இவங்களை வந்து எப்படி இனம் காண்றது? அதாவது Specialneeds, இந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நீட் தேவைப்படுது அப்படின்னு அவங்களை எப்படி வந்து கரெக்டா இனம் காண்றது?
இப்போ நார்மலாக வந்து நாங்கள் எங்களுக்கு இருக்கு இல்லையா, சாதாரண பிள்ளைகளுக்கு வந்து மைல் ஸ்டோன்னு சொல்லுவோம். இத்தனை வயசில் நிற்கணும், இத்தனை வயசில் உட்காரணும், இத்தனை வயசில் வேர்ட்ஸ் பாவிக்கணும் அப்படின்றது ஒரு சாதாரண.
ம் ம் ஓகே
இவங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அது லேட் ஆகும்.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து ஐ கான்டாக்ட். ஐ கான்டாக்ட் பண்ணவே மாட்டாங்க, முகம் பார்த்து கதைக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
மற்றது கை வந்து ஃப்ளாப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று செய்யும் அந்த கை, அப்படி இப்படி இப்படியே தான் இருக்கும். அந்த என்ன இப்படி இப்படின்னுவாங்க, அப்படி அந்த துரு துரு துருன்ட்டு தான் இருப்பாங்க.
பட்டாம்பூச்சி மாதிரி. ஓகே ஓகே ஓகே.
ஒரு இடத்துல இருக்க முடியாது.
ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க.
ஆமாம்.
ஆ ஓகே.
இப்போ நீங்கள் சின்னத்துல வந்து அம்மா ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து ஐ கான்டாக்டாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அதை தான் அவங்க கான்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க டாக்டர்ஸ் மூலமாக தான் அதை அவங்க இது பண்ணுவாங்க. நடக்கிறதுல லேட் இருக்கும், ஸ்பீச் டிலே இருக்கும். அப்போ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க பேரண்ட்ஸ் தான். அவங்க எடுத்து வச்ச பிறகு அந்த 2.5 வயசுல அவங்க ஸ்கூலுக்கு கொண்டு வர நேரம் தான் ஆஸ் அ டீச்சர்ஸ் நாங்கள் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்ஹும்.
அப்போ எங்களுக்கு அவங்க ஐடென்டிஃபை பண்ண முடியாத நிலையும் இருக்கும். பேரண்ட்ஸால் ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் சில நேரம் எல்லாமே நார்மலாக இருப்பாங்க, எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் வீட்டில் இருந்துட்டு ஸ்கூலுக்கு வார நேரம் எங்களுக்கு அங்கே சில சில விஷயங்கள் தெரிய வரும்.
ம்.
மற்ற பிள்ளைகளோட சேர மாட்டாங்க. அப்போ அதுக்கு ஒரு டைம் ஒன்று நாங்கள் கொடுப்போம். மேபி புது என்வாயர்மெண்ட், அதில் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போம்.
ம்ஹும்.
அதில் சில விஷயங்கள் நடக்கும். ஒன்று தனிமையில் இருப்பாங்க, தனியாக கதைச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்படி நாங்கள் அப்சர்வ் பண்ணி, ஏன்னா நாங்கள் ஒரு பிள்ளைய லேபிள் பண்ணுறதுக்கு போது 1000 முறை யோசிப்போம்.
ம்ஹும். கண்டிப்பா.
ஏன்னா டக்குன்னு ஒரு ஆளை நாங்கள் சொல்லிடலாம்.
ஆமா.
அப்போ அது எந்த அளவுக்கு அந்த பேரண்ட்ஸை பாதிக்கும், அது ரொம்ப முக்கியன்றனால நிறைய யோசிச்சு ஒரு ஆள் மட்டும் டிசைட் பண்ண மாட்டோம்.
அவங்கள பாதிக்கும். கண்டிப்பா. ம்.
மற்ற டீச்சர்ஸ் ஒரு எங்களோட ஹெட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட நாங்கள் கதைச்சு அதுக்கப்புறம் தான் பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொல்லுவோம், எங்களுக்கு ஒரு சின்ன டவுட் ஒன்று இருக்குது, உங்களுக்கு அப்படி ஏதாவது இருந்தால் நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போவோமான்னு கேட்போம்.
ம்ஹும்.
அப்படி அவங்க சரி சொன்னாங்கன்னா நாங்கள் சொல்லுவோம், இந்த டாக்டர் ஒருக்கா போயிட்டு பார்த்துட்டு செக் பண்ணுவோம் அப்படி.
ம்ஹும். ம். ம்.
அவங்க அங்கே போயிட்டு அதுக்கான டெஸ்ட் இருக்குது, அதை பார்த்துட்டு அவங்க கொண்டு வந்து எங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அதை வச்சு நாங்கள் அவரை கண்ட்ரோல் பண்ண தொடங்குவோம்.
இதுதான் வந்து
கண்ட்ரோல்ன்றதை விட கைட் பண்ண தொடங்குவோம்.
கண்டிப்பா. இதுதான் வந்து எப்படி இனங்காண்றதுதான ஒரு மெத்தட்.
ஆமாம் ஆமாம்
அதுலயுமே நிறைய கேட்டகரிஸ் இருக்கு இல்லையா மேம்? அதாவது டவுன் சிண்ட்ரம்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் Autism கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, Specialneeds கிட்ஸ்னா அவங்க நார்மலா வந்து மற்ற கிட்ஸ் மாதிரியே தான் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
பட் என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் வேறுபாடாக தான் இருக்கும்.
ஆமாம்
ஸோ இப்படி வந்து கேட்டகரி ஸ்ரீலங்காவில் இருக்கா? அப்படி என்ன மாதிரியான கேட்டகரிஸ் எல்லாம் இருக்கு?
ஆமாம். ஸ்ரீலங்காவில் மெயினாக இருக்கிறது Autism, Autism, ADHD எல்லாம் இருக்குது.
ஓகே.
இது வந்து ஒரு ஸ்பெக்ட்ரம்னு சொல்கிறது. ஸ்பெக்ட்ரம்னு சொன்னால் அளவு, மைல்டாக இருப்பாங்க, மாடரேட்டாக இருப்பாங்க, சிவியராக இருப்பாங்க.
ஓகே மேம்.
இப்போ மைல்டாக இருக்கவங்கள வந்து அவங்களுக்கு நாங்கள் படிப்பிப்போம், அவங்க படிப்பாங்க, பேசாமல் உட்கார்ந்து இருப்பாங்க. சில நேரம் விளங்காது அவங்களுக்கு, அது மட்டும்தான் அவங்களோட பிரச்சனையாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
பெரிய இஷ்யூஸ் அவங்க கிட்ட இருக்காது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ரூட்டிங் வச்சுருவோம். ரைட், ஓகே நீங்கள் இப்படி செய்யலாம்.
ம்ஹ்ம்.
அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மெயின் ஸ்ட்ரீமில் போட்டுருவோம்.
ம்ஹ்ம்.
மெயின் கிளாஸ் ரூமில் இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
தேவை அப்படின்ற நேரம் மட்டும் எங்ககிட்ட வருவாங்க.
ம்ஹ்ம்.
மாட்ரேட் ரெண்டு வந்து கொஞ்சம் பிரச்சனை, பிஹேவியர் இஷ்யூஸ் இருக்கும். எச்சு துப்புவாங்க, உருண்டை அழுவாங்க, அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
சம்டைம்ஸ் கையில கிடைக்கிற பொருட்கள் எல்லாம் அடிக்கிறது.
சின்ன விஷயங்களுக்கு, ஆமாம், அப்போ சின்ன விஷயத்துக்கும் தடுமாறிடுவாங்க.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு அதை எப்படி வெளிக்காட்டுறது, சந்தோஷமோ துக்கமோ அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாம அவங்க நடந்துக்கிற விஷயம் வந்து பிஹேவியர் இஷ்யூன்ற இதுக்குள்ள போயிடும்.
ம்.
இப்போ ஒரு ஆள் பென்சில் சீவிக்கிட்டு இருக்குன்னா இவருக்கு அந்த சத்தம் வந்து பிடிச்சிருக்காது.
ம்.
அவங்களுக்கு சென்சரி இருக்கும், அந்த சத்தங்கள் அப்படின்ட்டு. அவர் என்ன செய்வார், அங்கே இருக்க எல்லாத்தையும் தூக்கி வீசுவார். அப்ப பாக்குறவங்க வந்து தூக்கி வீசினாருன்றது மட்டும்தான் நம்மளோட கண்ணுக்கு தெரியும்.
கண்டிப்பா. அதுல காரணம் தெரியாது.
காரணம் வந்து நம்ம தேட மாட்டோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்ப இதே வந்து ஸ்பெஷல் நீட் டீச்சர்ஸ் வந்து முன்னுக்கு என்ன நடந்துச்சு, அங்க என்ன நடந்துச்சுன்னு தான் யோசிப்போம் டக் டக்குன்ட்டு.
Okay, okay.
So இமீடியட்டா நாங்க யோசிக்கிற, இப்போ இங்கே இருக்கிற நேரம் இங்கே என்னென்ன நடந்துச்சு, ஓகே இது ரைட், ஓகே இந்த சத்தம், அப்ப நாங்க அதுக்கானதான் செய்வோம். இப்போ இதே இது வந்து அவர் மெயின் இதில் இருக்கிற நேரம், மெயின் கிளாஸ் ரூம்ல இருக்கிற நேரம் வந்து இந்த பிஹேவியர் செய்ய இயலாது. ஏன்னா அங்கே மற்ற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அடுத்தது வந்து அந்த அளவுக்கு டீச்சர்ஸுக்கு வந்து பொறுமை இருக்காது. ஒரு பிள்ளைய மட்டும் பார்க்கல, அங்கே வந்து 40 பிள்ளைகள் அப்படி இருப்பாங்க.
ம், ம்.
அப்போ அந்த வித்தியாசங்கள் இருக்குது. டவுன் சிண்ட்ரம் வந்து வேலைகளை வந்து கொஞ்சம் மெதுவாக செய்வாங்க, ரொம்ப மெதுவாக செய்வாங்க, ரொம்ப ஸ்லோவாக செய்வாங்க.
ஓகே. ரொம்ப ஸ்லோ.
வெரி கியூட், நல்லா அவங்கள வந்து நமக்கு ஓரளவுக்கு ஃபிசிக்கலாக பார்த்தா ஓரளவுக்கு கண்டுபிடிக்கலாம், டவுன் சிண்ட்ரமாக இருக்கலாம் அப்படின்னு நாங்கள் இது பண்ணலாம். Autism நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க, மைல்டாக இருந்தால் கண்டுபிடிக்கவே மாட்டீங்க. மாட்ரேட் சிவியர் வந்து தெரியும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த நேரமும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
<clears throat> ம்.
கட்டாயம் ஒரு ஆள் கூட இருக்கும். சிவியராக இருக்க பிள்ளைகளுக்கு கட்டாயம் ஒரு ஆள் பக்கத்தில் இருப்பாங்க. மாட்ரேட் அப்படி இல்லை.
ம்ஹ்ம்.
மோஸ்ட்லி Teachers நாங்கள் டிசைட் பண்ணுவோம், எங்களுக்கு இன்னொரு ஆள் வேணுமா அவங்கள பார்த்துக்கிறேன், தேவையில்லாட்டி நாங்கள் வேணான்றுவோம்.
<clears throat> ம்ஹ்ம். வேணுமா? ம்ஹ்ம்.
மற்றது இதுக்குள்ளே வாரது தான் லேர்னிங் டிசபிலிட்டி.
ம்ஹ்ம்.
இந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது, பிஹேவியர் இஷ்யூ, சென்சரி இஷ்யூ எதுவுமே இருக்காது. பட் படிக்க மாட்டாங்க,
அப்படி.
படிக்கவே மாட்டாங்க.
Specialneeds கிட்ஸுக்குள்ள இதுவும் வந்து அடங்குது. ஓகே.
Specialneeds ல இது ஒரு கேட்டகரி, லேர்னிங் டிசபிலிட்டின்னு நாங்கள் சொல்கிறது. இதை வந்து
ஓகே.
பிஏ டியா எழுதுவாங்க, டிஏ பியா எழுதுவாங்க. இது சாதாரண பிள்ளைகளுக்கும் இருக்கும். பட் இவங்களோட வந்து சிவியராக இருக்கும். ஸ்பெல்லிங்ஸ் பாடமாக கஷ்டப்படுவாங்க. பட் அதுக்கும் மெத்தட்ஸ் இருக்கு.
ம்ஹும்.
மெத்தட்ஸ் பொறுமை. இப்போ நாங்கள் ஸ்பெஷல் நீட்ஸை ட்ரெயின் பண்ணுறோம். ஓகே, நீங்கள் இப்படித்தான் போகணும், இப்படி உட்காரணும், இப்படி சாப்பிடணும், இப்படி செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி நாங்கள் பழக்கிறோம். ஏன் சாதாரண பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க மாட்டேன்றாங்க? அந்த பிள்ளைகளும் நம்மள மாதிரி தான், உங்களோட ஃப்ரெண்ட் தான், கூட சேர்த்து விளையாடுங்க, ஏன் அது செய்ய மாட்டேன்?
ம்.
எனக்கு அந்த கேள்வி எப்பயுமே இருக்கு.
ம்ஹும்.
நாங்கள் இவ்வளோ ட்ரெயின் பண்ணுறோம், Specialneeds எங்களால் ட்ரெயின் பண்ண முடியும், சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம்ஹும்.
நான் இந்த இடத்துக்கு போனால் நெருப்பு சுடும் அப்படின்னு நாங்கள் ஸ்பெஷல் நீட்ஸுக்கு சொல்லி கொடுக்குற நேரம், இந்த பிள்ளையோட நீங்கள் இப்படித்தான் இருக்கணும், லைன் பண்ணி நிற்கணும்னு நாங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். அந்த செய்கிறாங்க. அதே இதை வீடுகளில் இருக்கிற பேரண்ட்ஸ், இந்த சொசைட்டியில் இருக்கிறவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை சொல்லிக் கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
அதுதான் நாங்கள் சொல்றது. நாங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்குறோமோ நீங்களும் சொல்லிக் கொடுங்க.
ம்.
அவங்களும் பிள்ளைகள் தானே, எல்லா ரைட்ஸும் இருக்கு.
ம்.
இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்கு.
ஆமா. ஆமா.
அப்ப நீங்களும் அதை சொல்லிக் கொடுங்க உங்க பிள்ளைகளுக்கு. அப்ப தன்னை குழந்தையில அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஸ்கூலுக்கு வர நேரம் இந்த பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஃப்ரெண்டுன்னு சொல்லி சேர்த்து விளையாட தொடங்கிடுவாங்க.
கண்டிப்பா.
இப்ப அது வந்து எங்கேருந்து வருதுன்னா பெரிய ஆட்கள் சொல்லிக் கொடுக்கணும். அதுதான்.
இப்போ முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ டவுன் சிண்ட்ரம்ஸ்ல இருக்க அந்த குழந்தைகளா இருக்கட்டும், இல்லாட்டினா Specialneeds, Autism கிட்ஸா இருக்கட்டும், இப்படி வந்து இவங்க வாரத்துக்கான மெயின் ரீசன் எது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது இப்ப கர்ப்பிணியா இருக்கும் போதே அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணா இப்படி நடக்கிறதுக்கு சான்சஸ் குறைவா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் ஒண்ணு இருக்கும் இல்லையா? கட்டாயமா.
மோஸ்ட்லி வந்து Autism அதுக்கு எல்லாமே சொல்றது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க நேரம் டிப்ரெஷனாக இருப்பீங்க.
அதிகமா டிப்ரெஷன்.
டிப்ரெஷன், ஒர்க் லோட் கூடவா இருக்கும் ஒர்க்கிங் உமன்ஸுக்கு. அப்போ அப்படியெல்லாம் இருக்கிற நேரம் உங்களோட பிள்ளைக்கு போக வேண்டிய ஆக்சிஜன் லெவல் சரியாக போகணும்.
ஓஹோ.
அந்த மாதிரி நேரங்களில் தான் இந்த இஷ்யூஸ் வர சான்சஸ் இருக்குது.
இதுதான் வந்து மெயினான ஒரு ரீசன்ஸ்.
ஆமாம்,
அதாவது Thamizhe Vanakkam நிகழ்ச்சி வந்து பார்த்துட்டு இருக்க அனைத்து மக்களுக்கும் வந்து இந்த ஒரு தெளிவு வந்து விளங்கணும் அப்படின்னா இதுதான் வந்து மெயின் ரீசன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அதோட மட்டும் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ ஃபாரின்ல வந்து Autism Specialneeds சில்ட்ரெல்லாம் வந்து ஒரு மாதிரி எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஓகே அவங்களும் நார்மலான ஒரு கிட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
ஆமாம்,
அதே ஸ்ரீலங்காவில் எடுத்துக்கும் போது அதை ஒரு வேறு விதமா ஒரு வித்தியாசமான ஒரு முறையில பாக்குறது, இவங்க என்ன இப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு முறை வந்து இருக்கு இல்லையா? அது வந்து ஏன் உருவாகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அது உருவாக கூடாது அப்படின்னு தான் கண்டிப்பா உங்களோட தாட்டும் கூட.
ஆமாம். இப்போ அதைத்தான் நான் சொன்னேனே, இப்போ நம்ம வந்து இப்போத்தான் இந்த பிள்ளைகள் வெளியில வர தொடங்கியிருக்காங்க. அப்போ இப்போதான் நாங்களே பார்க்குறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு டீச்சிங் இதுக்குள்ளே வார நேரம் எனக்கு இந்த பிள்ளை ஒரு வித்தியாசமாக தான் தெரிஞ்சிச்சு.
கண்டிப்பா.
அப்போ அதுக்கப்புறம் தான் நான் அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ண பிறகு தான் இவ்வளோ விஷயம் தெரிய வந்திருக்கு. இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அதே இதுதான் நடக்கணும்.
எல்லாருமே வந்து அந்த ஸ்பெஷல் நீட்ஸ்னால் என்னென்னு புரிஞ்சுக்கிறணும். அப்போ தான் அந்த பிள்ளைகள், இனி பிள்ளைகள் மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ் அப்போ தான் வெளியில் கொண்டு வருவாங்க பிள்ளைகளை பயப்படாமல். இப்போ கிட்டத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து எனக்கு ஒரு ஃபாரின் ஒருத்தவங்கலேருந்து வந்து ஹாலிடேஸ் வந்திருந்த நேரம் அவங்க பிள்ளைகள் Specialneeds, அப்போ அவங்களோட வந்து படிப்பிக்க சொல்லியிருந்தாங்க, ட்ரெயின் பண்ண சொல்லி. அப்போ அவங்க என்கிட்ட இதே கேள்வி தான் கேட்டாங்க, பதில் இருக்கலை. ஏன் இங்கே வந்து எல்லாரும் இப்படி பார்க்குறாங்க என் பிள்ளைய அப்படின்ட்டு. சார் எனக்கு தெரியாது, பட் ஸ்டில் ஸ்ரீலங்கா இன்னும் வெளியில் வரலை அந்த இதுக்குள்ளே. இப்போ தான் வெளில வர ஆரம்பிச்சிருக்காங்க, சீக்கிரம் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ நிறைய லாஸ் வந்திருக்கு ஸ்கூல்ஸில், நார்மல் ஸ்கூல்ஸ்லையும் பிள்ளைகள் சேரணும் அப்படின்லாம் வந்திருக்கனால ஷுவர் அது நடக்கும், சீக்கிரமாகவே நடக்கும், நடக்கணும்.
கண்டிப்பா நடக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை வந்து வேண்டிக் கொள்றோம். அதோட மட்டும் இல்லாம மேம், இப்போ வந்து இந்த ஸ்பெஷல் நீட் சைல்டுஸ் எல்லாம் இருக்காங்க தானே, அவங்கள வந்து ஒரு அளவுக்கு ஒரு வயசுக்கு ஏத்த, அதாவது ஒரு வயசு தாண்டினதுக்கு அப்புறம் இவங்களை வந்து கண்டிப்பா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், அவங்களும் நார்மலான ஒரு கிட்ஸுக்கு மாதிரி வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கா? இவங்களை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஹோப் வந்து இருக்குமா?
Autism வந்து நோய் இல்லை, ஸ்பெஷல் நீட் வந்து நோய் இல்லை, அது வந்து ஒரு டிஸார்டர் ஒன்று. அதை ட்ரெயின் பண்ணி நாங்கள் ஓரளவு மைல்டாக கொண்டு வந்துடலாம்.
தீர்வு இருக்கு, கண்டிப்பா தீர்வு இருக்கு.
ஆமாம், மெதுவாக கொண்டு வரலாம்.
Specialneeds சைல்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க தானே, இப்போ Autism கிட்ஸா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து டவுன் சிம்டம்ஸ்ல இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து இந்த சமூகத்துல பார்க்கக்கூடிய ஒரு பார்வை வந்து ஒரு வேற மாதிரி இருக்கு. அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு சொன்னா புரியும், எப்படியான விஷயங்கள் இவங்களுக்கு வந்து படிப்பிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ Specialneeds பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு விதம். Specialneeds மட்டும் இல்லை, சாதாரண பிள்ளைகளும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு விதம். இவங்கள நாங்கள் லேபிள் பண்ணிடுறாங்க ஸ்பெஷல் நீட்ஸுன்றனால, அதனால அது ஒரு ஹைலைட் ஆகுது. இவங்களை எப்படி இவங்க படிப்பிப்பாங்க, இவங்களை எப்படி சேர்ப்பாங்க. இப்போ சாதாரணமாக எடுங்களேன், ஒரு ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டாக வர பிள்ளைக்கும் ஒரு கொஞ்சம் வீக்கான சைல்டையும் ஒரே மாதிரியாக படிப்பிக்கிறீங்க. ஒரே மாதிரி படிப்பிச்சா அந்த பிள்ளைக்கு விளங்குமா? இல்லை தானே. அப்போ அதே மாதிரி தான் இந்த பிள்ளைகளும் கொஞ்சம் விளங்கிக்கிற கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு மெத்தட்ஸ் இருக்குது, அவங்களுக்கு படிப்பிக்கிறதுக்குன்னு மெத்தட்ஸ் இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் படிப்பிப்போம். மற்றது சொல்லிக் கொடுக்குற விஷயங்களும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் சொல்கிறது நாங்கள் தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறணும், அவங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற மாட்டாங்க. அப்போ ஒரு டீச்சராக இருந்தால் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது அவங்களுக்கு விளங்கலாட்டி அவங்களுக்கு எந்த விதத்தில் விளங்குமோ அந்த விதத்துக்கு நீங்கள் போங்க அப்படின்னு தான் நான் யோசிக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செய்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே யோசிக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறதுக்கு, எல்லா இதுலேயும் பங்கு பெறுறதுக்கு அப்படின்ட்டு. அதுக்கு வந்து பெரியாக்கள் தான் சின்ன பிள்ளைகளுக்கு அதை பழக்கணும். அவங்க வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கும் சொல்லணும், ஸ்கூலில் இப்படி ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னா ஒதுக்கி வைக்காதீங்க, சேர்த்து விளையாடுங்க அப்படின்னு. அந்த பிள்ளை Specialneeds பிள்ளைகள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து விரும்பி ஆரம்பித்தாங்கன்னா அவ்வளோ அழகாக செய்வாங்க உடனே. அதை நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். இப்போ நாங்கள் கிளாஸ் ரூமில் அவங்கள வச்சுருக்க நேரம் வெளியில் மற்ற பிள்ளை விளையாடுற நேரம் வந்து இங்கேருந்து அவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அப்போ நாங்கள் சரி அனுப்பி பார்ப்போம் அப்படின்னு அனுப்புவோம். சில பிள்ளைகள் கூப்பிட்டு விளையாடுவாங்க, சில பிள்ளைகள் ஒதுக்கிடுவாங்க. அப்போ அந்த நேரம் கவலையாக இருக்கும் நமக்கு. அப்புறம் திருப்பி நாங்கள் கூப்பிட்டு உள்ள வச்சு நாங்கள் விளையாடுறது.
இதுதான் வந்து ஒரு முறை.
இதுதான் ஸ்கூல்ஸில் நடக்கிறது.
இப்ப நான் கேட்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம படிப்பிக்கும் போது அந்த ஸ்பெஷல் கிட்ஸுக்கு நாங்க படிக்கும் போது அவங்களோட மைண்ட் செட் சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு புரிஞ்சு கொள்ளாத டைம் எல்லாம் இருக்கும். அடடே அவங்க சம்டைம்ஸ் வந்து ரொம்ப பேடா வந்து பிஹேவ் பண்றதுக்கான சான்சஸும் இருக்கு. அந்த நேரத்துல உங்களுக்கு அடிபடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. இல்லாட்டினா வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து பேசிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் உங்களை லைஃப்ல நடந்திருக்கா படிப்பிக்கும்?
ஆமாம், இப்போ நிறைய பேர் ரொம்ப முக்கியமான ஒன்று, சில Autism பிள்ளைகள் நமக்கு ஐ கான்டாக்ட் கொடுக்க மாட்டாங்க தானே. அப்போ அவங்க இப்போ நீங்கள் இப்படி படிப்பிக்க, இப்போ நான் உங்களை பார்க்குற நேரம் உங்களுக்கு அது ஒரு கான்ஃபிடென்ட் ஒன்று, ஓகே இவங்க எனக்கு வந்து என்ன கேட்குறாங்க, நான் என்ன சொல்கிறேன்றது தான் அவங்க கேட்குறாங்க அப்படின்ட்டு. இதே வந்து நான் வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும் இல்லையா, நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா விளங்கலையான்ட்டு. ஆனால் அந்த ஸ்பெஷல் நீட் டீச்சர்ஸ்க்கு இருக்க பெரிய கான்ஃபிடென்ட் வந்து Autism பிள்ளைகளோட ரைட் நாங்கள் சொல்கிறத அவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் நாங்கள் சொல்கிறது அவங்க காதுக்கு போய்கிட்டே இருக்கும்.
பட் ஐ கண்டெக்ட் இருக்காது.
ஐ கான்டாக்ட் இருக்காது. அவங்க பாட்டுக்கு எதையாவது எழுதுவாங்க, இல்லை மேலே பார்த்து ஏதாவது கழிச்சிட்டு இருப்பாங்க. எங்களோட வாய்ஸ், எங்களோட லவுட் போகிறது மேலே போகும் வரும், அதெல்லாம் அவங்க வந்து இது அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் முடித்து நாங்கள் கேள்வி கேட்குற நேரம் அவங்க பதில் சொல்லுவாங்க.
Wow.
ஆனால் இதை வந்து வெளியிலேருந்து யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க யோசிப்பாங்க, அந்த பிள்ளை என்னமோ செய்யுது, இந்த டீச்சர் என்னமோ செய்கிறாங்க, அப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியும் எங்களோட பிள்ளை நாங்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியும்.
Okay. எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து உங்களோட கேள்விக்கு பதில் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு, ஓகே விளங்கிருச்சு அப்படின்ட்டு. அது ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கும் எங்களுக்கு. அப்போ அதுதான் சார், அவங்களோட உலகத்துக்குள்ளே போகணும்.
கண்டிப்பா.
அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ண தொடங்குனீங்கன்னா அவங்க அவங்க இப்படியா இவங்க அப்படின்ற ஒரு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு எனக்கு அவங்களோட இருக்கிறதுல வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
எல்லாத்தையும் மறந்து அவங்களோட இருந்து சில நேரம் நான் 6 hours 7 hours கண்டினியூவாக படிப்பிச்சிருக்கிறேன். சிலவங்க சொல்லுவாங்க இல்லை 1 ஹவருக்கு மேலே உட்கார மாட்டாங்க, அப்படியெல்லாம் இல்லை. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களை நாங்கள் மாற்றி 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 நாங்கள் செய்கிறோன்னா ஹாப்பியாக செய்வாங்க.
அவங்க நம்மளுக்கு அந்த ஸ்பெஷல் நீட்ஸோட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பாண்ட். அந்த பாண்ட் கிரியேட் பண்ண வந்து விட மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அதுக்குள்ளே போக விட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட நீங்கள் சொல்கிறத அவங்க செய்வாங்க.
நீங்க தான் உலகம்.
எங்களோட அசைவு, எங்களோட அந்த வாய்ஸில் இருக்கிற பிச், அது நாங்கள் ஏன் சொல்கிறோம், எங்களோட ஐ பால்ஸ் மூவ் ஆகிறது, அதை வச்சே அவங்க கண்டுபிடிப்பாங்க. நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறோமா, என்ன செய்கிறோம், அதெல்லாம் தெரிவாங்க. இப்போ நான் ஒரு இடத்துல உட்காந்து சில இருந்தேன்னா வருவாங்க, ஐயோ ஓகே அப்படின்ட்டு போவாங்க.
ஓ விஷயம்.
தலைவலி அப்படின்னு படுத்திருந்தா கூட ஐயோ ஓகே ஓகே அப்படின்ட்டு போவாங்க. ஸோ அந்த இது அவங்க கிட்ட இருக்குது. They have nice bond. அந்த நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இருக்கும்.
கண்டிப்பா நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். என்னன்னா, நான் வந்து அழகா உடுத்திட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா you look nice today அப்படின்னு வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க அப்படின்னு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கேட்கும் போது ஒரு மாதிரி நல்ல சந்தோஷமா இருக்குல்ல.
அது வந்து ஏதோ அவங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் நார்மலாக வந்து பெருசாக இதாக உடுத்துட்டு போக மாட்டோம். என்னென்னா எல்லாத்துக்கும் ரெடியாக தான் போவோம். அடி வாங்கவும் வேணும் சில நேரம், சில நேரம் உருண்டு பரண்ட உருளுவோம் நாங்கள் அவங்களோட ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்க. ஏன்னா எங்களோட முழு இதுவும் வந்து புள்ள கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா.
100% புள்ளைக்கு எதுவும் ஆகிடும். இப்போ தெரிஞ்சு நாங்கள் அதுக்குள்ளே போகிறோம். ஓகே, புள்ள இப்படி நடக்குன்றது எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அப்போ எங்களோட முழு கவனமும் அந்த புள்ள மேலே தான் இருக்கும். எங்களை அழகாக உடுத்துக்கிட்டு அந்த இதெல்லாம் இருக்கு. இப்போ திடீர்னு ஒரு நாள் நாங்கள் அப்படி உடுத்துட்டு போன உடனே அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி இருக்கும். அப்போ அது என்னன்னா அவங்க வந்து எங்களையும் பார்த்து ரசிக்கிறாங்க. எங்களை வந்து அவங்க ஒரு ஒரு அம்மாவா அப்படி எல்லாம் அவங்க எடுத்துக்கிருவாங்க.
இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பெஷல் நீட் வந்து தேவைப்படுதுதான். சொல்ல போனா எல்லாருக்குமே வந்து தேவைப்படுதுதான்.
<laughs> ஓகே.
ஏன்னா இப்போ உள்ள கிட்ஸ் வந்து அந்த ஸ்பெஷல் நீட்ஸ் கிட்ஸை விட வந்து ரொம்ப மோசமா இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களோட உலகம் வந்து வேற, பட் நார்மலா இருக்க கிட்ஸ்ல உலகம் வந்து ரொம்பவும் வந்து வேற. ஏன்னா அவங்களோட உலகம் வந்து ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க சொல்லியுமே வந்து என்னால வந்து திங்க் பண்ண முடியுது, வாவ் அவங்களோட உலகம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்.
நீங்க சொல்ற நேரமே உங்களோட ஃபேஸ்ல அவ்வளோ சந்தோஷமா, அவங்களோட உலகம் கண்டிப்பா வந்து வேறையா இருக்கும். என்னை பார்த்து இன்னைக்கு வந்து you look nice today அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷம் உங்களோட ஃபேஸ்ல. நீங்க வந்து லாஸ்டா பேரண்ட்ஸுக்கோ இல்லாட்டினா வந்து ஸ்கூல்ல அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த டீச்சர்ஸ்க்கோ இல்லாட்டினா வந்து இந்த சொசைட்டில வந்து நடந்து போறவங்களுக்கு தான் மெயின், இந்த சொசைட்டில உள்ளவங்களுக்கோ நீங்க சொல்லக்கூடிய ஒரு குட்டி அட்வைஸ், இதை பண்ணுங்க அப்படின்னு.
நான் பேரண்ட்ஸுக்கு சொல்றது வந்து என்னன்னா, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. எங்கேயும் உங்க பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்கு. ஸ்கூல்ல எதுவும் நடந்தாலும் நீங்க போயிட்டு கேட்கலாம். சாதாரண பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் எப்படி போயிட்டு டீச்சர்ஸ் கிட்ட கேள்வி கேட்குறீங்களோ அதே மாதிரி கேளுங்க. அவங்க கட்டாயம் பதில் சொல்லித்தான் ஆகணும். உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன தேவைன்றதை அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு எதுவும் சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம். சொசைட்டிக்கு சொல்கிறது வந்து அந்த பிள்ளைகள் வந்து ஸ்பெஷல் நீட்ஸ், ஸ்பெஷல் அபிலிட்டி இருக்கிற பிள்ளைகள் அவங்கள சேர்த்துக்கோங்க, அவங்கள ஒதுக்கிறாதீங்க. பல நாடுகளில் வந்து பல யூனிவர்சிட்டிஸில் வந்து Specialneeds படிக்கிறாங்க. இப்போ போன வருஷம் முதல் டவுன் சிண்ட்ரோம் லாயர் ஒரு ஆள் வந்திருக்கா. அப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் வரணும், வருவாங்க. எதிர்கால சந்ததிகள் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. Specialneeds இப்போ வந்து வீட்டில் கலர் பண்ணிக்கிட்டோ அப்படியெல்லாம் இல்லை. பேரண்ட்ஸ்ட நிறைய பேரண்ட்ஸ் வந்து புஷ் பண்ணி பிள்ளைகளை கொண்டு வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸோட விட்டு படிப்பிச்சு எப்படியாவது ஓ லெவல் ஏ லெவல் செய்ய வைக்கணும்னு சொல்லி இருக்கிற பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க. அப்போ வருங்காலத்தில் வந்து அவங்களுக்கு கட்டாயம் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதெல்லாம் இருக்குது. அப்போ அதுக்கு இப்போ நீங்கள் வரவேற்று அவங்களுக்கான இடத்தை கொடுத்து அவங்கள வரவேற்று welcome பண்ணி அப்படி செஞ்சீங்கன்னா அவங்களுக்கான இடம் இந்த உலகத்தில் இருக்குது.
Welcome கண்டிப்பா வந்து ஸ்பெஷல் நீட் சைல்டுக்கு வந்து என்ன மாதிரியான விடயங்கள், அதாவது வந்து வார்த்தை பிரயோகங்கள் வந்து கண்டிப்பா வந்து முக்கியம். அவங்கள வந்து சமூகத்துல வந்து ஒதுக்காதீங்க. முக்கியமாக சொல்ல போனா அவர்களுடைய உலகம் வந்து வேற, அவங்களோட உலகத்துல இருந்து எங்களை பார்க்கிற விதம் வந்து வேற. அவங்கள வந்து சமூகத்துல ஒதுக்கி வச்சிடாதீங்க. குறிப்பாக சொல்ல போனா வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு கலந்துரையாடலின் போது வந்து யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து பாடசாலைகள்ல வந்து ஆசிரியர்கள் வந்து நடந்து கொள்ற முறையா இருக்கட்டும், எல்லா விடயங்களும் வந்து இன்றைய தினம் வந்து நிறைய விடயங்கள் வந்து எங்களோட வந்து கலந்துரையாடி இருந்தாங்க. கிஃப்டட் மைண்ட்ஸோட டிரெக்டர் திருமதி பிரவீனா பால முரளி அவர்கள் இன்றைய தினம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக Thamizhe Vanakkam குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம், நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you. நன்றி. நன்றி.